Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். கரடி அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அந்த பியர் அப்படின்ற பேர் மட்டும் தான் ஞாபகம் வரும். ஏன் பியர் அப்படின்னு சொல்றோம்னா, கரடி பொம்மைகளா இருக்கட்டும், டெடி பியர் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு அந்த பியர் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப கியூட்டா இப்போ ஆயிடுச்சு. ஆனா ஒரு காலத்துல அந்த கரடியை பார்த்தாலே அலறக்கூடிய கூட்டம் கும்பலாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கரடியோட பேர் பியர் இருக்கிறதுக்கு முன்னாடி ஹர்கஸ் கோமாஸ் அப்படின்ற பெயர் தான் அதுக்கு இருந்திருக்கு. ஆனால் அந்த பேரை சொன்னா கரடி வந்துடும், நம்மளை கொன்றும் அப்படின்ற மாதிரி அப்போ ஒரு மூட நம்பிக்கையை கிளப்பி விட்டாங்க. ஈவன் கரடியை ஒரு அனிமலா மட்டும் பார்க்காம அது ஏதோ துஷ்ட சக்தியெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனாலேயே அந்த ஹர்கஸ் கோமாஸ் அப்படின்ற வார்த்தையை யாருமே யூஸ் பண்ணல. அது வருது அது வருது அப்படின்னு வேணா சொல்லுவாங்களே தவிர்த்து, அதோடைய உருவத்தை சொல்லுவாங்களே தவிர்த்து அதோடைய பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க. இது இப்படியே போய்கிட்டு இருந்ததுனால அந்த கரடிக்குண்டான பேரே இல்லாமல் போயிடும் அப்படின்ற காரணத்தினால தான் ஹர்கஸ் கோமாஸ்ன்றது அந்த பேரை பியர் அப்படின்னு மாத்தினாங்க. ஆனா எதிரே பார்க்காத மாதிரி அந்த பேருடைய சேஞ்ச் ஓவருக்கு அப்புறமா அது one of the cutest animal அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனியுமே பெரிய சைஸ்ல பொம்மை கொடுக்கணும்னா அப்போ உருவத்திலேயே பெரிய சைஸா இருக்கக்கூடிய ஒரு அனிமல் வச்சு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நிறைய அனிமல்ஸை ட்ரை பண்ணாங்க. அதுல ரொம்ப சக்சஸ் ஆனது டெடி பியர் தான். சயின்டிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு. என்னன்னா நேச்சுரலாக உருவான விஷயங்களை நம்மளால செயற்கையாக பண்ண முடியுமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி சூரியனுடைய கதிர்வீச்சு அளவுக்கு அந்த அளவுக்கான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக ஒன்று கண்டுபிடிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கான இனிஷியேட் எடுத்து ஒரு டனல் பேஸை உருவாக்கி அதுக்குள்ள ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்ததோ 5.5 ட்ரில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா சன்னை விட பல மடங்கு அதிகமான ஹீட் அது ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் இந்த நியூஸை கேட்டுட்டு இருப்பாங்க. என்னன்னா கிட்னி ஸ்டோன் வந்தவங்கெல்லாம் ரோலர் கோஸ்டரில் போகணும் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ரெண்டு சயின்டிஸ்ட் ப்ளஸ் டாக்டர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்னி ஸ்டோனை நம்மளால ஈஸியாக ரோலர் கோஸ்டர் போகும்போதே எடுத்துட முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டைப் ஆஃப் வித்தவுட் சர்ஜிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ரோலர் கோஸ்டர் போகக்கூடிய அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே கரெக்டாக அந்த ஸ்டோன் வெளியே வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இதை லைவாகவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கிட்னி மாதிரியே ஒரு ஷேப்பை உருவாக்கி கரெக்டான பிளேஸ்மெண்ட்டில் ரோலர் கோஸ்டருடைய பேக் சீட்டில் வச்சு அண்ட் அந்த ரோலர் கோஸ்டருக்குள்ளே போனோம்னா எங்கிருந்த கல் எங்கே வந்திருக்கு அப்படின்றத லைவாகவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. 60% ஆஃப் சான்ஸ் ரோலர் கோஸ்டருடைய பேக் சீட்டில், அதாவது இருக்கிறதுலையே பேக் சீட்டில் உட்காரும்போது அவங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருந்தாலும் அது வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பறவைகள் எல்லாத்துக்குமே பறக்க பிடிக்கும். ஆனால் ஒரு பறவை பறந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பறவை எங்கேயுமே ஓய்வு எடுக்காது. அப்படியே அதுக்கு ஓய்வு எடுக்கணும்னு தோணினாலும் அது பறந்துக்கிட்டே தான் ஓய்வு எடுக்கும். அதோடைய குடும்பமே பறந்துக்கிட்டு தான் நடத்தும் அப்படின்ற லெவலுக்கு எல்லாத்தையுமே பறந்துக்கிட்டு மட்டுமே தான் இந்த பறவை பண்ணும். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம்னு கணக்கே இல்லாமல் ரொம்ப சுலபமாக பறந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யக்கூடிய பறவை ஷிஃப்ட் பேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவையோடைய வேலையே பறந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறது. ஏன் இது எங்கேயும் இறங்காதா, அப்புறம் சாப்பிட்றதுக்குலாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், ஈவன் இந்த பறவை பறந்துக்கிட்டே தான் சாப்பிடும். பறக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கிரவுண்ட் லெவலில் போய் அழகாக தூக்கிட்டு போகுமே தவிர்த்து அது கிரவுண்டில் இறங்கி கொத்தி சாப்பிட்ற பழக்கமே இதுக்கு கிடையாது. ஏன் அப்படின்ற ஒரு ரீசன் சயின்டிஸ்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு லெக் பவர் ரொம்ப கம்மி. இப்போது அது லேண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கால் அப்படியே போய் பிடிக்க முடியா அப்படிலாம் அதால் பிடிக்க முடியாது. அதோடைய லெக்கும் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். அது கீழே விழுகும்போது லேண்ட் பர்ஃபெக்டாக ஆகாமல் கீழே விழுந்து தான் லேண்டே ஆகும். அதனால் வேற ஆப்ஷனே கிடையாது, அதுக்கு பறந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பறவை தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே பறந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயாச்சும் முடியாத டைம்ல தான் ஓய்வெடுக்கும்னு சொல்றாங்க. முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம், இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ஈ சுத்தமாக பிடிக்காது. குறிப்பாக இந்த ஈஜிப்ட் ராஜாக்கள் ராணிகளுக்கெல்லாம் ஈ சுத்தமாகவே பிடிக்காது. எந்த பூச்சியும் அவங்கள அண்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால தேனை நல்லா கலக்கி அதுக்காகவே ஒரு சர்வெண்ட்டை ரெடி பண்ணி எப்போவுமே ஷிஃப்ட் பேஸில் அந்த சர்வெண்ட் மேலே தேன் ஊற்றுவாங்க. அதுக்கு ஹனிக்கு அந்த தேனியாக இருக்கட்டும் இல்லை எந்த ஈயாக இருந்தாலும் அட்ராக்ட் ஆகும், ஈவன் கொசு கூட அதுக்கு அட்ராக்ட் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் டைம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஈய விடாமுயற்சியோடைய ஒரு சின்னமாக பார்த்துருக்காங்க. ஈவன் நிறைய ஸ்வாடு இருக்கு இல்லையா, நம்ம வால்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வாலில் கூட ஈயோடைய சிம்பிளை போட்டு வச்சிருப்பாங்களாம். ஏன்னா ஈ எப்பவுமே விடாமுயற்சியாக அதுக்கு போராடிட்டே இருக்கும். ஈவன் அதுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சுலபத்தில் எல்லாருடைய கையிலையும் சிக்கிறாது, ரொம்ப ஈஸியாக அது பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நம்ம கொசு அடிக்கிற மாதிரி ஈ அடிக்கவே முடியாது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஹெவி டாஸ்க். ஏதாவது ஒரு பேட் இருந்துச்சுன்னா மேபி போகும்போது அடிக்குமே தவிர்த்து நம்மளால கையில் பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்கும். அதனால இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி ஈய விடாமுயற்சியோடைய சின்னமாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வச்சாங்க. நிறைய போர் வீரர்கள் அவங்களுடைய கவசம் இருக்கு இல்லையா, ஷீல்டு, அதுலலாம் ஈயோடைய சிம்பிளை வச்சிருப்பாங்க. அது உடல் கவசமாக இருந்தாலும் சரி, இல்லை கையில் பிடிக்கக்கூடிய ஷீல்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் ஈகளுடைய சிம்பிள்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் அதை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஈவன் சயின்டிஸ்ட் எல்லாருமே அந்த ஈனால வரக்கூடிய பிரச்சனைகளை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஏன்னா அது கரெக்டாக போய் கழிவுகளில் உட்காந்துட்டு மனிதர்கள் மேலே வந்து உட்காருது. அது இல்லாமல் கழிவுகளில் உட்காந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத பாக்டீரியா வைரஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஃபுட்டில் வைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஈ அப்படியே கோட்டை விட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.